என்ன மம்மு என்ன பாரு. ஆ காஃபி மம்முவா? சரி சரி. என்ன வேணும் உனக்கு?
இங்கே எப்படி மாதிரி இருக்காங்கன்னா நம்ம நூறுரூவா.
மம்மு சாப்பிட போறியா? நீ ரஜினி ஃபேனா? இப்படி முன்னாடி முன்னாடி இழுத்து விட்டுக்கிற.
Hello, welcome back to nagarathar aachi's world. It's September thirteenth, early morning around three o'clock.
மூணு மணிக்கு எந்திரிச்சு இருட்டில் என்ன பண்ணேன்னு பார்க்குறீங்களா? டீ போட போகிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம Karaikudi போகிறோம். நம்ம நாலு மணிக்கு கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். டீயை போட்டுட்டு எல்லாரும் எழுப்புவோம். அப்போ தான் எல்லாருக்கும் குடிச்சிட்டு கொஞ்சம் உஷாராக இருக்க முடியும். டீயை போட்டு வச்சுட்டு எல்லாரும் எழுப்பி விட்டாச்சு. பூர்ணாவை எழுப்பும் போது Vishali குட்டியும் எந்திரிச்சிட்டா. சின்ன பொண்ணு என்னமோ இன்னைக்கு அழுகாமல் எந்திரிச்சிருச்சு. இப்போ மணி வந்து த்ரீ டுவெண்ட்டி ஆகுது. ஹாய் சொல்லு, ஹாய். பல் விளக்கலாமா? அப்போ பூர்ணாக்கும் எனக்கும் டீ எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த டீ குடிச்சா கொஞ்சம் உஷாராயிடும். Vishali க்கு கோல்டு இருந்ததுனால தண்ணியில் ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்துட்டோம். இப்போ பூர்ணா எப்படிலாம் குடிக்கிறான்னு பாருங்களேன். இது பேர் தான் ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறதாம்மா. நீங்கள் என்னைக்கு அப்படி குடிச்சிருக்கீங்களா? ஆத்தி மணி மூன்றரை, கிளம்புவோமா? டிக்கி வைக்க வேண்டிய லக்கேஜஸ்லாம் இதுதான். அது போக நம்ம கையில் வச்சுக்க வேண்டிய ஒரு ஹேண்ட்பேக், ஒரு பேக் பேக், அப்புறம் ரெண்டு போர்வை எடுத்திருக்கோம். கேரளாவில் கிளைமேட் வந்து திடீர் திடீர்னு மழை பெய்யும், திடீர் திடீர்னு வெயில் அடிக்குமா இருந்ததுனால அன்றைக்கி பயங்கரமான குளிர். ஆஸ் யூஷுவல் நைட் ஒழுங்காகவே தூங்கலை. காரில் ஏறி உட்காந்தது தூங்குனது தான். இந்த இடத்துல வந்து பூர்ணா அப்பா நிறுத்தினாங்க. இது வந்து தமிழ்நாடு பார்டருக்கு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் பிஃபோரு. அந்த இடத்துல கொஞ்சம் கையை காலை ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறதுக்காக வண்டி நிறுத்தினாங்க. இந்த தடவையும் நம்ம செகண்ட் டீ குடிக்கல. இது ஒரு பெரிய விஷயமா தான் எனக்கு இருக்குது. அப்புறம் பொள்ளாச்சி வந்து அங்கே வந்து தான் நம்ம சாப்பிட்டோம். அந்த பொள்ளாச்சி கிட்டக்க ஒரு ஹைவே ஒன்று இருக்குது. அந்த இடத்துல எப்போவுமே சாப்பிடுவோம். அந்த இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
தலை பத்திரம். சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்டேன்? சட்னி வச்சு சாப்பிட்டியா? இட்லி சாப்பிட்டியா? சூப்பரா இட்லி. தண்ணி குடிச்சா? தலை தலை முட்டிடாம நின்னுக்கோ.
இந்த தடவையும் பிரேக்ஃபாஸ்ட் வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தாச்சு. பூர்ணாக்கு டைம் கிடைக்குமா இந்த டூலிங் ஆப்பில் எல்லாம் கற்றுக்குறான். Vishali தலையை வெளியே வெளியே நீட்டினால அவங்க அப்பா கொஞ்சம் கோச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த தடவை நாங்கள் லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து Karaikudi கிட்டக்க நாங்கள் ரீச் பண்ணிட்டோம், திருப்பத்தூர். அது ஒரு ஹாப்பி, ஏ ஜாலி சீக்கிரம் வந்துட்டோம் அப்படி. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலான்னு இருந்தோம். ஆனால் பொண்ணோட வீட்டில் நம்மளை லஞ்சுக்கு இன்வைட் பண்ணிட்டாங்க.
பொண்ணோட வீட்டுக்கு சாப்பிட போகிறோம். அம்மாவும் சாப்பிட போகிறோம் நம்ம. ஆமாம், சாப்பிட்டுட்டு ஹல்தி போக போகிறோம்.
இந்த வளநாடு லாக்கர்ஸ் கிட்ட நிற்கிறோம்னு சொல்லுவாங்க.
எஸ், ஸோ நம்மலாம் அதுக்காக ரெடியாக இருக்குமே.
என்ன விஷயம்? என்ன விஷயம் இதுதான்?
அதுக்கெல்லாம் ரெடி ஆகலை, ஆந்தி வேலை சாப்பிட போகிறோம்.
ம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே எப்படி மாறிருக்காங்கன்னா, நாம் வந்து கட்டிட வேண்டிய கெப்பாசிட்டி நமக்கு என்ன மருந்து வேணுமோ மாதம் மாதம் அதில் வந்து மொத்தமாக கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து.
என்ன வேணும் உனக்கு? மம்மு சாப்பிட போறியா? தலையை ஒதுக்குங்கடா, தலையை சீவவே மாட்டேங்கிறீங்க. சீவுட்டா ஐயய்ய, நீ என்ன ரஜினி ஃபேனா? இப்படி முன்னாடி முன்னாடி இழுத்து விட்டுக்கிற.
ஹலோ.
ஒரு வழியாக பொண்ணு வீட்டை தேடி அங்கே போய் நல்லா மம்மம்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து எல்லா லக்கேஜையும் பரப்பி வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்தோம்னா இங்கே பாருங்க. என்ன செய்கிற? மம்மு வைக்கிறியா? என்ன மம்மா என்ன பாரு. ஆ, காஃபி மம்முவா? சரி சரி.
அப்படி இப்படிமா வீட்டுக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. பூர்ணா பார்க்க பயங்கர டயர்டு, ஸோ தூங்கிட்டு இருக்காங்க. இனி அடுத்தது ஹல்தி வீடியோ தான். ஸோ அதையே அடுத்தது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.